நாய்கள் பற்றிய பத்து சுவாரசியமான உண்மைகள். ஒன்று. நாய்கள் மனித உணர்ச்சிகளை உணர முடியும். நீங்கள் சோகமா இருந்தா உடனே அருகில் வந்து உட்காரும். இரண்டு. நாய்களுக்கு மனிதர்களை விட நாற்பது மடங்கு வாசனை சக்தி அதிகம். அதனால் தான் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடிகிறது. மூன்று. நாய்களின் கேட்கும் திறன் மனிதர்களை விட நான்கு மடங்கு அதிகம். நாம் கேட்க முடியாத சத்தத்தையும் நாய்கள் கேட்கும். நான்கு. நாய்கள் பொய் அழுகையை கண்டுபிடிக்கும். உண்மையான உணர்ச்சிக்கும் நடிப்புக்கும் உள்ள வித்தியாசம் புரியும். ஐந்து. நாய்களால் நேரத்தை உணர முடியும். உரிமையாளர் வீட்டிற்கு வர தாமதமானால் தேடி வரும். ஆறு. நாய் உங்களை எங்கு சென்றாலும் பின் தொடர்ந்து வருகிறதா? அது உங்கள் மீது உள்ள அன்பு. உங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வு. ஏழு. நாய்கள் மழை வரப்போகிறது என்று உணரும். காற்றழுத்த மாற்றத்தால் அறிந்து கொள்ளும். எட்டு. நாய்கள் உரிமையாளரின் இதயத் துடிப்பை உணரும். நீங்கள் பதட்டமாக இருந்தால் உடனே அருகில் வரும். ஒன்பது. நாய்கள் தங்களோட உரிமையாளரின் பொருட்களை காப்பாற்றும். அதனால் தான் புதிய நபர்களை வீட்டிற்குள் அனுமதிப்பதில்லை. பத்து. நாய்கள் ஆபத்து நேரத்தில் மனிதர்களுக்கு முன்னே சென்று நிற்கும். இயல்பிலேயே அது ஒரு பாதுகாப்பு வீரன். உங்களுக்கு நாய்களிடம் பிடித்த விஷயம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க. நன்றி வணக்கம்.